உலகின் போர் முறையை மாற்றிய ரஷ்யா உக்ரைன் போர். தற்போது உலகத்தில் நடக்கும் போர் முறைகள் மிக நவீனத்துவமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போர் இந்திய போர் முறையும் மாறுமா? desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Hemantkumars. ஒரு காலத்தில் போர்னாக்கா மனிதர்களிடையே சண்டைனா கல்லை வைத்து தாக்கி கொண்டிருந்தாங்க. பிறகு கத்தி விதவிதமாக பொருள் வந்தது, பாதுகாப்புக்கு கேடயம் போன்றவை வந்தது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா துப்பாக்கி, பல விஷயங்கள், மனிதர்கள் ட்ர கூடுதலாக விரைவாக போகிறதுக்கு குதிரை போன்றவற்றை பயன்படுத்தினாலும் போருக்கு தான் மெயினாக குதிரை, யானைகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டது. பிறகு மோட்டார் வகை வண்டிகள், கவச வாகன வண்டிகள், இந்த மாதிரி உலகத்தில் போர் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கும்போது இப்போது நடப்பது அதிநவீனமான முறை எந்த மாதிரினா dronewarfare. Drone warfare மு முறையில் இப்போ டேங்கிகள் பலவற்றிற்கு பெரிய பெரிய கப்பல்களுக்கு கூட வேலை இல்லை. ஏன்னா ட்ரோன்கள் மிக சிறப்பாக செய்கிறது. ரஷ்யாவுடைய பல கப்பல்கள் நாட்டோவின் உதவியினால், நாட்டோவின் ஆட்களால் தாக்கப்பட்டது. பேருக்கு உக்ரைனுடைய ஆட்கள் செய்த மாதிரி நாட்டோ தான் அனைத்து ஆயுதங்களும் கொடுக்குறது, அமெரிக்காவும் சேர்ந்தான். இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் எப்படி இருக்குன்னா உலகத்தில் அதிநவீன ஆயுதங்கள் செக் பண்ணுறதுக்கு டெஸ்டிங் ஃபீல்டாக தான் இருக்குது. முதல்ல ரஷ்யா திணறினாலும் இப்போ மிக சிறப்பாக அவங்க கையாளுறாங்க பல விதங்களில். அதனால தான் அவ்வளோ பெரிய நாட்டோ படைகள் எல்லாம் இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடையுது ரஷ்யா. ஆனால் ரெண்டு தரப்பும் போரை நிறுத்த விரும்பலை. ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் போர் இருந்துகிட்டே இருந்தால் தான் அவர் பதவியில் இருக்க முடியும். நிறையா அவர் பேர் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனால் வீரர்கள் இறப்பதை பற்றி அவர் கண்டுக்கல. கட்டாய இராணுவ சட்டம் தான் அங்கே இருக்குது. யாரை ஆப்பிட்டாலும் சரி அவங்க புடிச்சின்னு போய் முன்னணி படையில் விட்டுருவாங்க. அவர்கள் இறப்புக்கு பற்றி உக்ரைன் நாடு கண்டுக்காது, உக்ரைனியர்கள் இறப்புக்கு. ரஷ்யாலையும் அதே மாதிரி தான். ஆனால் யூரோப்புக்கு என்னான்னு பார்த்தீங்கன்னா they are giving arms and ammunitions. பழைய ஆயுதங்கள்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட் ஆயுதம்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அமெரிக்கா அவற்றை வியாபாரமாக பார்க்குது. ஐரோப்பியர்களின் வெள்ளை நிற இறவெறி மற்றும் போர் வெறி ஜெலன்ஸ்கியை தூண்டுது. என்ன பண்ணாலும் ரஷ்யா பிடிச்ச பகுதி திருப்ப கொடுக்க திரும்ப கொடுக்க போகிறதில்ல. ட்ரம்ப் அதான் பார்த்தார். இதுக்கு மேலே இல்லை வியாபாரம் செஞ்சு இல்லை போரில் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட இப்போ இருக்கிற உக்ரைனுடைய நிலத்தில் நிறையா ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் போன்றவற்றை எடுத்துக்கலான்னு அவர் இப்போ போர் நிறுத்தத்துக்கு ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா ரெண்டு தரப்புக்கும் பெரிய பிரச்சனைகள் இருக்குது. இருக்கிற பகுதியை பிடித்து கொண்டு மேற்கொண்டு பிடித்த வரை லாபம் என்று ரஷ்யா நினைக்க, இருக்கிறதுக்கு மேன் பவர் ஷார்ட்டேஜில் உக்ரைன் தவிக்க பல பிரச்சனைகள். ஆனால் போர் முறைகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆயுதங்களும் பயன்படுத்த முடியல. dronewarfare, தனிநபர் போனாலும் ட்ரோன் தாக்குதல் நடக்குது. பெரிய அளவில் குழுக்கள் போனால் என்ன நடக்குது? ரஷ்யாவுடைய ம ஃபாதர் ஆஃப் ஆல் பாம்ஸ்ன்ற மாதிரி மிகப்பெரிய அளவிலான குண்டுகள் குண்டு மழை பொழிகிறது. டேங்க்ஸ்லாம் நிம்மதியாக போக முடியல. ஆர்மர்டு வெஹிக்கல்ஸுக்கும் பேசஞ்சர் க ஆர்மர்டு பேசஞ்சர் கேரிங் வெஹிக்கலுக்கும் பிரச்சனையாக இருக்குது.
இப்போ உக்ரைனுடைய ப பகுதிகளில் சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு வேலிகள்லாம் போடுறாங்க ட்ரோன்களை தடுக்க. பட் ஒவ்வொரு விஷயத்துக்கும் க கவுண்டர் வார்ஃபேர், கவுண்டர் மெஷர் வந்துட்டுருக்கு. உலகம் அதிநவீனமாக போயிட்டுருக்கு. இந்தியா அதுக்கு நவீனமாக இருக்குன்னு ஆப்ரேஷன் சிந்தூர் பார்த்தோம். நம்ம வந்து ட்ரோன் துருக்கிக்கிட்டலாம் வாங்குவோன்னு பார்த்தோம். துருக்கி நமக்கு எதிரான நாடு. நம்முடைய ஆயுதங்கள் மிக சிறப்பாக ஆப்ரேஷன் சிந்தூரில் இருக்கிறது பார்த்தோம். அதுக்கேற்றபடி நம்ம ப்ரிப்பரேஷன் இருக்கும். ப்ரைவேட்டில் நிறையா ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்லாம் இது விஷயமா செய்கிறாங்க. ஆனால் மிக தீவிரமாக செய்ய வேண்டும். இன்னும் நம்மளே நவீனத்துவமான ஆயுதங்கள் உருவாக்க வேண்டும் என்பது தான் நம் எண்ணம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.